Pizza நாங்கள் பார்க்க வேண்டிய இடம் வந்துட்டேன். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னு பிரச்சனை இல்லை, என்ன கஷ்டம்னு சொன்னால் சரியான வெயிலாக இருக்குது. நாங்கள் வந்த டைம் வந்து பிள்ளைன்னு நினைக்கிறேன். ஒரு நேரம் சில நேரம் ஈவினிங் டைம் பார்த்துருந்தா கொஞ்சம் இன்னலாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ சரியான வெயில், மிக்க எரிச்சு தள்ளுது ஆக்கலை. ஸோ என்னதான் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்த இடத்த முக்கியமாக பார்க்கணும். ஸோ அதுக்காக இந்த இடத்த நான் உங்களை ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல்லாக வீடியோவை காட்டுறேன் கைஸ், தொடர்ந்து பாருங்கள். கிட்ட இருந்து பார்க்குற நேரம் சரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் தூரம் போக போக தூரம் போக போக அந்த சரிவு தெரியுது.
Nulla,
Anche Mayo.
Lei non ce la fa davanti, eh?
C'ho quest'altro qui.
சொல்லுங்க.
Lilo and Stitch.
No, però aspetta.
நானும் வந்ததுலேருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல எல்லாரும் அந்த சரிந்து இருக்கிற சாய் கோபுரத்தை சரிய விடாமல் கையால் பிடிச்சி கொண்டே இருக்கிற மாதிரி போஸ் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அது எங்களுக்கு இப்போ பார்க்குற நேரம் வந்து அது சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் இந்த ஃபோட்டோஸில் பார்க்குற நேரம் அது வந்து எங்களுக்கு ஒரு மெமரி. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஃபோட்டோஸ், வீடியோஸ், மீடியா, யூடியூப்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இதே மாதிரி இது இன்றைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் இதே க்ரௌட் தான். ஸோ இந்த pisa pisa வந்தது எனக்கு வந்து சந்தோஷம். உலக அதிசயத்தில் ஒன்றையும் நேராக பார்த்த சந்தோஷம் எனக்கு.
தொடர்ந்து அங்கால போய் என்னென்ன இருக்குன்ற ஒருக்கா சுற்றி பார்ப்போம் காய்ஸ். ஓகே காய்ஸ், இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இந்த பீஸாவை ஒருக்கா, pisa இந்த சாய் கோபுரத்தை ஒருக்கா கிட்ட போய் தொட்டு பார்ப்போம் காய்ஸ். இது என்ன விதமான ஒரு கல்? நான் நினைக்கிறேன் இது இந்த மார்பிள் கல், பளிங்கு அப்படியான ஒரு கல் வகை. ஏண்டா இந்த கல் வந்து பெயிண்ட் அடிக்கையில் பெயிண்ட் அடிக்காத கல். ஸோ அப்படியே வெள்ளையாகவே தான் தெரியுது பாருங்க. ஆனால் உள்ளே போக இயலாது, தொட இயலாது. ஏண்டா டிக்கெட் எடுக்கணும், தொடுற தொடுறதுக்கு டிக்கெட் எடுக்கணுமா? அட பாவிங்களா, எல்லாத்துக்குமே இப்போ டிக்கெட் கொடுத்துட்டீங்களா? இதுதான் அந்த பில்டிங், இதுதான் அந்த சாய் கோபுரம். இதுதான் அந்த சாய் கோபுரத்தோட என்ட்ரன்ஸ். இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். ஆன்லைன்லையும் பே பண்ணலாம், இப்பயும் பே பண்ணி போகலாம்.
Imagino que es algo mitológico o algo así.
Ay, mira, una pequeña escultura ahí de.
Okay guys, pizza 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 இல்லை சாரி, நானும் நிறைய நிறைய இடங்களில் வந்து பீஸ் பிட்சா பிட்சான்னு சொல்லிட்டேன். ஒரு அது வந்து உண்மையான அர்த்தம் வந்து பிட்சா இல்லை, pisa pisa. ஸோ என் பின்னால் தான் இப்போ தெரியுது pisa. நான் சுற்றி பார்த்துட்டேன், உங்களுக்கும் காட்டினேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் காய்ஸ்.